Thendrale Mella Pesu சீரியல்ல இனிய எபிசோடில் வந்து நேரம் ஆனதுனால நலுங்கு ஃபங்க்ஷனை முடிச்சிடுறாங்க. ரிஷி இளமதிக்கு நலுங்கு வைக்கணும்னு ஆசைப்பட்டா முடியாமல் போயிடுச்சு, அவனை காணுமே அப்படின்னு சொல்லிட்டு ரிஷியோட அப்பா ஃபோன் பண்ணி பார்க்குறாங்க. ஆனால் ரிஷி ஃபோனை எடுக்கவே இல்லை. ஸோ ஃபங்க்ஷனும் முடிஞ்சிடுச்சு. அதுக்கப்புறம் தான் மண்டபத்துக்கே ரிஷி வராப்புல. மண்டபத்துக்கு வந்து அந்த நம்பருக்கு ஃபோன் பண்ண உடனே மாடியில் தான் கன்று இருக்குது, போய் எடுத்துக்கு அப்படின்னு சொன்ன உடனே ரிஷி மேலே போய் பார்த்தா அந்த கன்று நம்ம பரமங்கையில் தான் இருக்குது. நீ தான் இதை பண்ணியா அப்படின்னு சொல்லிட்டு தாம் தூம்னு ரிஷி குதிக்க ஆரம்பிக்கிறாப்புல. அதுக்கப்புறம் பரம கன்னை கொடுத்துட்றாப்புல. பாடுறா இளமதி கழுத்தில் நான் தாலி கட்டுறதை உன்னால் தடுக்கவே முடியாது அப்படின்னு மறுபடியும் சவால் விட்டுட்டு போகிறாப்புல. இந்த பக்கம் இளமதியோட அப்பா என்ன டிசைட் பண்ணியிருக்கிறாரு அப்படின்னா, இந்த கல்யாணத்தை நிப்பாட்டணும் அப்படின்னா தன்னோட உயிர் போனால் இந்த கல்யாணம் நிற்கும்ல அப்படிங்கிற மாதிரி முடிவு பண்ணிடுறாப்புல. நேராக போய் பூச்சி மருந்து கடையில் போயிட்டு மருந்தை வாங்கிக்கிட்டு வீட்டில் கொசு நிறையா இருக்குது அதுக்கு அடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மருந்து கடையில் போய் சொல்லி வாங்கிக்கிட்டு வந்துடுறாப்புல. ஸோ மண்டபத்துக்கு வந்து இளமதியை கடைசியாக ஒரு தடவை பார்த்துக்குவோம் அப்படின்னு பார்த்து சென்டிமெண்ட்டாக பேசிட்டு போகிறாப்புல. ஏன் அப்பா இப்படி பேசிட்டு போகிறாங்க அப்படின்னு இளமதிக்கு ஒன்றுமே புரியவே இல்லை. சரி ஒரு ஓரமாக போயிட்டு மருந்தை எடுத்து டானிக் மாரி குடிக்க போகிறாரு. கரெக்டாக நம்ம பரமை வந்து தடுத்துடுறாப்புல. ஏன் ஏன் இப்படி பண்ணுற, என்னாச்சு அப்படின்னு கேட்குறதுக்கு அதுக்கப்புறம் இளமதிக்கு இந்த கல்யாணத்தில் விருப்பமே இல்லை, அதனால் இந்த கல்யாணத்தை நிப்பாட்டணும் அப்படின்னா இதுதான் ஒரே வழி அப்படின்னு சொன்ன உடனே, நீ ஏன் இதெல்லாம் ஒரு முடிவா, நானும் இந்த கல்யாணத்தை நிப்பாட்டுறதுக்கு தான் ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கேன், ஏன்னா இளமதி அன்னைக்கு மொட்டை மாடியில் அவளுக்கு விருப்பமே இல்லைன்னு தான் சொன்னான், அதனால் எப்படியா பட்டாச்சும் இந்த கல்யாணத்தை நான் நிப்பாட்டியே தீருவேன் அப்படின்னு பரம சொன்னதுக்கப்புறம் தான் இளமதியோட அப்பாவுக்கு கொஞ்ச நாச்சும் வந்து பார்த்திங்கன்னா நம்பிக்கையே வருது. ஸோ இதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கல்யாணம்லாம் ஏற்பாடு நடந்துக்கிட்டு இருக்கு. அப்போ திடீர்னு ஒரு ஆணையத்திலேருந்து மூணு நாலு அஞ்சு லேடிஸ் வராங்க. ஸோ அவங்க என்ன வராங்க, எதுக்காக வந்திருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கல்யாண பொண்ணுக்கு விருப்பமே இல்லாமல் தான் இந்த கல்யாணம் நடக்குதுன்னு எங்களுக்கு கம்ப்ளைண்ட் வந்திருக்கு அப்படின்னு சொல்லி தான் கேட்டுக்கிட்டு வராங்க. இதுக்கப்புறம் என்ன, பொண்ணை கூப்பிட்டு நாங்கள் கேட்டுட்டு தான் போவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நம்ம இளமதியோட அப்பா போய் இளமதி கிட்ட ஒரு நல்ல சான்ஸ் கிடைச்சிருக்கு, நீ இப்பனாச்சும் சொல்லிடுமா அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இந்த காந்திமதி மறுபடியும் ஒரு பிளாக் மெயில் இளமதியை. அதுக்கப்புறம் என்ன நடக்கும், இளமதி நேராக வந்து என்னோட விருப்பத்தோட தான் இந்த கல்யாணம் நடக்குது அப்படின்னு சொல்லிடுறாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.